வேதாந்த குழுமம் உச்சநீதிமன்றத்திலே தொடர்ந்து தொடுத்திருந்த மறு ஆய்வு மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டு விட்டது என்பதை உச்சநீதிமன்றம் மீண்டும் மீளுறுதி செய்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதனை வரவேற்கிறோம். மக்களின் மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறது. மணிப்பூரில் மிக மோசமான சட்டம் ஒழுங்கு நிலைமை உருவாகியுள்ளது. இராணுவம் குவிக்கப்படும் அளவுக்கு அங்கே வன்முறை வெறியாட்டங்கள் தலைவிரித்தாடுகின்றன. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களே பதவி விலகி இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பும் நிலை உருவாகி இருக்கிறது. வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. இந்த சூழலில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மணிப்பூருக்கு நேரிலே சென்று அங்கு நிலவும் பதற்றத்தை தணிக்க வேண்டும். ஆண்டு கணக்கில் அங்கே வன்முறை தொடர்ந்து நடைபெற்று வருகிற சூழலிலும் இரு இனத்தை சார்ந்த மக்களுக்கு இடையில் ஏராளமானவர்கள் உயிர் பலி ஆகியிருக்கிற சூழலிலும் அதிகாரிகள், படையினர் உட்பட பலரும் பலியாகியிருக்கிற சூழலிலும் இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அதை ஒரு பொருட்டாகவே கருத்தில் கொள்ளவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மணிப்பூருக்கு பிரதமர் உடனடியாக செல்ல வேண்டும். அப்போதுதான் அங்கே நிலைமை கட்டுக்குள் வரும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்புகிறது. அதை வலியுறுத்துகிறோம்.
பதினாறாவது நிதி ஆணையம் சென்னைக்கு வந்திருந்த சூழலில் மாண்புமிகு முதல்வர் உள்ளிட்ட தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அதிலே பங்கேற்றார்கள். இந்திய ஒன்றிய அரசின் வருவருவாய் வரி வருவாயிலிருந்து ஐம்பது விழுக்காடு அளவுக்கு மாநிலங்களுக்கென ஒதுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்வைத்திருக்கிறார், வலியுறுத்தியிருக்கிறார் என்பது வரவேற்க தகுந்தது. இந்திய ஒன்றிய அரசு முதல்வரின் கோரிக்கையை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
எல்ஐசி எல்ஐசியினுடைய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தி மொழியில வந்து மாறி ஏற்கனவே
ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் இணைய தளங்கள் இந்தியிலே மாற்றப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்தியா முழுவதும் இந்தி பேசாத மாநிலங்களிலும் ஆங்கிலம்தான் இணைப்பு மொழியாக இருந்து வருகிறது. அதனை முற்றாக மாற்றி அமைப்பதற்கு இந்த அரசு, பாசிச பாஜக அரசு தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. நாடாளுமன்ற செயலகத்திலும் கூட ஆங்கிலம் கையாளப்பட்டு வந்த சூழலில் அதனை மெல்ல மெல்ல இந்திமயமாக்கி வருகிறார்கள். முதன் முதலில் பதவியேற்பு ஏற்றுக்கொண்டவுடன் நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்றபோது எங்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து சுற்றறிக்கைகளும் ஒட்டுமொத்தமாக இந்தியிலேயே இருந்தது. எதிர்ப்பு குரல் எழும்பிய பிறகுதான் ஆங்கிலத்திலும் தந்தார்கள். இதை ஒரு கொள்கை முடிவாக எடுத்துக்கொண்டு ஆங்கிலம் அந்நிய மொழி, அயல்நாட்டு மொழி, அது வேண்டாம் என்ற பொருளில் அவர்கள் இந்தியை திணிக்கிறார்கள். இது ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. எல்ஐசி அதாவது ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் இணைய பக்கங்கள் மீண்டும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும், அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் தலைமைக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாளைக்கு சட்டசபை தேர்தல் நடக்குது. அங்க போலீசாருடைய உதவியிலேயே அவங்க லஞ்சம் கொடுக்குறாங்க. அதாவது அந்த லஞ்சம் பணம் வந்து கொடுக்குறாங்க, பட்டுவாடா பண்றாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு சமூக
மகாராஷ்டிராவில் மக்கள் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிக்க தீர்மானித்துள்ளனர். மிகப்பெரிய அளவிலே காங்கிரசுக்கு ஆதரவான ஒரு அலை அங்கே வீசுகிறது. இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக நான் மும்பை மற்றும் மும்பையை சுற்றியுள்ள வட்டாரங்கள் பகுதிகளுக்கு நான் சென்றேன். தமிழ் மக்கள் அடர்த்தியாக வசிக்கும் பகுதிகளில் பிரச்சாரம் செய்தேன். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிப்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். மராத்திய மக்களும் பாரதிய ஜனதா கட்சியின் எதேச்சதிகார போக்குகளை விரும்பவில்லை. சிவசேனாவை உடைத்து, தேசியவாத காங்கிரஸை உடைத்து ஆட்சியை தக்க வைத்துக் கொண்ட அந்த போக்குகளை மராத்திய மாநிலத்து மக்கள் விரும்பவில்லை. ஆகவே பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வருவதை அவர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த சூழலில்தான் அவர்கள் வெளிப்படையாகவே அதிகாரிகளை பயன்படுத்தி வாக்காளர்களை விலைக்கு வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னதான் அவர்கள் வாக்காளர்களை விலை பேசினாலும் கூட மக்கள் இந்த முறை பாரதிய ஜனதாவை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்துவார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா போராட்டம். இந்த தேர்தலில் வந்து ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா சிறிய கட்சிகள்லாம் மேல எழுப்பி வந்துருவாங்கன்னு சொல்லி சொல்லி அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி இன்னைக்கு பேட்டி பேசி.
அவர் சொன்னது முற்றிலும் புறந்தள்ளக்கூடிய ஒன்று அல்ல. அதிமுகவுக்கு இது மிகவும் நெருக்கடியான ஒரு காலம்தான். அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி வைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு முயற்சிகளை, பகீரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அது முறியடித்து வருகிறது. அதிமுகவை தனிமைப்படுத்தினால் வேறு வழியில்லாமல் பாரதிய ஜனதாவோடு தான் சேர்ந்தாக வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை திட்டமிட்டே உருவாக்கி வருகிறது. அதிமுக பாஜகவோடு போக போகிறதா அல்லது மீண்டும் தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறதா என்பது அவர்கள் முன்னால் இருக்கிற ஒரு சவால். அதைத்தான் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
அதற்கு அவருடைய தலைமைதான் பதில் சொல்ல வேண்டும்.
திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, இந்த விஜயோட கட்சி, இப்படி அஞ்சு முனை போட்டி வரும் தேர்தலில் இருக்குமா? இல்ல ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் சேர்ந்தா இதோட குறைவான முனை?
தேர்தல் நேரத்தில் நாம் பார்க்கலாம். இப்போது யூகமாக எதையும் நாம் சொல்ல இயலாது. எத்தனை முனை போட்டி நடந்தாலும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் இங்கே ஆட்சியை கைப்பற்றும். இந்த கூட்டணி இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி கூட்டணியாக இருக்கிறது, வலுவோடு இருக்கிறது, கருத்தியல் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே மக்கள் இந்த கூட்டணியை மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமர வைப்பார்கள்.
போதைப் பொருள் பழக்க பழக்கங்கள் வந்து போதைப் பொருள் பழக்கம் வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அன்புமணி ராமதாஸோ மற்ற எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
எங்கே அதிகமாக இருக்கிறது என்பதல்ல கேள்வி. போதைப் பொருள்களே கூடாது, அந்த புழக்கம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அதற்கு கடுமையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதனால்தான் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்தினோம். இந்த மாநாட்டு தீர்மானங்களை விளக்கி ஆங்காங்கே பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறோம். அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து மது மற்றும் போதைப் பொருள்களுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்ப வேண்டிய தேவை எழுந்துள்ளது. இது ஒரு தேசிய பிரச்சனை. தேசிய அளவில் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து குரல் கொடுத்தால்தான் இதனை தடுக்க முடியும், மக்களை காப்பாற்ற முடியும்.